எங்க இன்னும் பிள்ளைகளை காணா? பக்கத்துல வந்துட்டேன்னு சொல்லிச்சு, இன்னும் ஆளை காணா. வந்துருச்சு பிள்ளைய, கார் வந்துருச்சு. என்ன கார் சத்தம் கேக்குது? யார் வீட்டுக்கு? அம்மாடி லட்சுமி வாமா, மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கீல? நல்லா இருக்கே ராஜாத்தி. என்ன மெலிஞ்ச மாதிரி இருக்க?
எத்த அவ மெலியெல்லாம் இல்ல, எப்பயும் போலதான் இருக்கா. நீங்க தான் மெலிஞ்ச மாதிரி இருக்கீங்க.
இல்ல மாப்பிள்ள, நீங்களுமே மெலிஞ்ச மாதிரி இருக்கீங்க. யாரு இந்த பக்கத்து வீட்டுக்காரி மக பிள்ளைய மாதிரி தெரியுது, வந்திருக்காங்களாக்கும் ஊர்ல இருந்து. போய் பார்ப்போம் என்னன்னு. அடி தங்க பிள்ளை, குட்டி பாப்பா, என்ன அம்மாச்சிட்ட வராம அங்க திரும்பி நிக்கிறீங்க கோவமாக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ காரில் தூங்கிட்டே வந்தா வரையில. அது தூங்கி எந்திரிச்சா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு யார்ட்டையும் போக மாட்டா. அதுக்கப்புறம் தான் போய் விளையாடுவார். அப்புறம் நீ வேணாம் வேணாலும் உன்னை விடவே மாட்டா. நான் எதுக்கு வேணாம்ன்றேன், என் பேர பிள்ளைங்க என்கிட்ட விட்டுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன். இவளுக்கு வந்த வாழ்வை பாரு, இவெல்லாம் குடிக்க கஞ்சி இல்லாமல் கிடந்தா ஒரு காலத்தில். இப்போ பாரு மகளை கட்டி கொடுக்கவும் அவ பாரு நகையும் கிகையும் பயங்கரமாக இருக்காளே. பட்டு சேலை என்ன, நகை என்ன, கார்ல வாங்கிக்காளாக்கும் இப்போ. ஆத்தே, இந்த கார்ல வந்தாங்களாக்கும். ஒருவேளை வாடகை காரா? அடி அமலுக்குட்டி, என்னடி தங்கம் தூங்கி எந்திரிச்சிங்களாக்கும்? நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வரலையா? இவதானம்மா, இவ காரில் ஏறுனா போதும் நல்லா தூங்கிடுவாம்மா. வேடிக்கை பார்க்குற சீனெல்லாம் கிடையாது. உன் பேத்தி தூங்குறதே பெருசு. முழிச்சிட்டு வந்தான்னு வச்சுக்க, இவரை காரே ஓட்ட விட மாட்டா. அப்புறம் மடியில் மடியில் போய் உட்காந்துக்குவா. இந்த மொட்டை தான் கார் ஓட்டி பார்த்தானாக்கும். அப்போ சொந்தக்காராத்தே இருக்கும். வாடகைக்காரனா டிரைவரில் வந்திருப்பியா? சரி சரி வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. வந்தவங்கள வெளியே நிற்க வச்சு பேசியிருக்கேன் நான் ஒருத்தி. வாங்க மாப்பிள்ள உள்ள வாங்க. வாமா உள்ள வா. இதேம் போல இருக்கு. அர்த்தனுக்கு வாழ் வந்தா அத்தை ராத்திரி கொடை பிடிப்பியாண்டு. இவெல்லாம் கீரை ஊத்துக்கிட்டு என்ன கருமாயப்பட்டு கிடந்தா. இன்னைக்கு பாரு இவ பிள்ளைய. ஆத்தேடி ஆத்தே, எனக்கு சரியா கூட படிக்கல அந்த பிள்ளையெல்லாம். காலேஜ் என்னமோ ஒரு வருஷம் 2 வருஷம் போனால் அப்படி நின்றுக்கிட்டா அவ்வளோ இருக்கு. அப்படியே கட்டி கொடுத்தாங்க. இப்போ பாரு, அவனுக்கு மண்டையில் முடி இல்லாமல் இருந்தாலும் மூளை இருக்கும் போல இருக்கு. பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போட்டுறது என்ன, பட்டுச்சேலை வாங்கி போட்டது என்ன, கார் வாங்கி கொடுக்குறது என்ன. ஆத்தடி ஆத்தே, எப்படி இருக்கா எங்களோட ஊர் சனங்க. நம்ம வீட்டில் தான் ஒன்றையும் காணோம். நமக்கு எப்போ இப்படி நல்ல நேரம் வரப்போதோ தெரியல.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, கொள்ளை இரவுகள் பற்றி எரியாதோ, மருதம் தம் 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 தம். அதுக்கு மேலே வரலையே.
இனி எந்தன் கையில் சொர்க்கம்.
ஐயோ கடவுளே, காலையிலே ஆரம்பிச்சிட்டாளா?
காலையில் எழுந்திரிச்சு தண்ணிக்குள்ள நின்று என்னமோ செய்யணுமா? அப்படி செஞ்சுட்டு என்னமோ தவம் பண்ண நல்லா குரல் வரும்ன்றாங்க. அது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்போ பனிக்காலமாக இருக்குது, இப்போ பண்ணால் கை காலெல்லாம் வரைச்சி ஜன்னி வந்துடும். சரி, வெயில் காலத்தில் ஆரம்பிப்போம்.
ம், நீ பேசுறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது, இதுல பாட்டு பாடுறதுக்குலாம் உனக்கு ஆசையா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இவளுக்கு? ஏய் கனகா, கனகா.
அட என்னங்க நீங்கள் வேற, காலையில் வந்து கால் கால்னு கத்துறீங்க. நானே எப்படி பாட்டு பாடுறது, நான் எப்போ பாடகி ஆகிறது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிருக்கேன். இப்போ எதுக்கு கத்திக்கிட்டு வரீங்க?
ஏண்டி காலம் போன கடைசியில் உனக்கு எதுக்குடி தேவையில்லாத ஆசையெல்லாம்? ஆ? நீ பாட்டு பாடி என்னத்தை சாதிக்க போற? வெட்டியா தேவையில்லாம ஊர்ல இருக்க ஜனங்கள்லாம் கொல்லலாம்னு முடிவு பண்ணியிருக்கியா நீ?
ஹலோ ஹலோ, சொட்டக்கு போட்டுக்கங்க. இன்னும் ஒரே மாசத்துல நான் ஒரு வித்தகியா, நான் ஒரு பாடகியா ஆகலை, என் பேர் கனகா இல்லை.
ம், நம்ம கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆகுது. எத்தனை தான் ஒரு மாசம் வரும்? நீயும் ஒரு ஒரு மாசம் இப்படித்தான் டக்கு டக்குன்னு சொடக்கு போடுற. ஆனா ஒன்னையும் காணமேடி.
இதுக்கு முன்னாடி நான் விட்ட சவால்லாம் வேற, ஆனால் நான் இப்போ விடுற சவாலே வேற.
ஏம்மா தாயே, நீ என்ன வேணாலும் செய்யுமா. நீ சாணியம்மாவுக்கு போட்டியா வந்தா கூட பரவாயில்ல. நான் வேலை கிளம்பணும். எதுவும் சாப்பாடு செஞ்சியே இல்லையா?
என்னது சாணியம்மாவுக்கு போட்டியாக வந்துடுவேனா நான்? பார்த்தீங்களா பார்த்தீங்களா, உங்கள் வயலே வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஐயோ, இந்த பிறவி பைத்தியத்தை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறனோ தெரியலையே.
கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான், அப்பப்பா எப்பப்போ இப்பத்தான் நான்.
ஏய் கனகா, முதல் ஆட்டத்தை நிப்பாற்றியா இல்லையா? பாடுறதே கன்றாவி, இதுல ஆட்டம் வேற. அமைதியாரு. சாப்பாடு செஞ்சே இல்லையா?
இல்லைங்க, இனிமேதான் போய் சோறாக்கணும். காலையிலேருந்து எப்படி பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு ஐடியாவும் வரலைங்க. யோசிச்சு யோசிச்சே நேரமாகி போச்சுங்க. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஷோ ராமா, எங்கள் அம்மா ஊருக்கு போனாலே இந்த பாடு தான். எங்கள் அம்மா என்னைக்கு வீட்டுக்கு வருதோ அன்னைக்கு தான் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும் போல. என்னமோ பண்ணு, தள்ளு, நான் வேலைக்கு கிளம்ப நேரமாச்சு.
ராமா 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 ராமங்கிட்ட பிள்ளை கேட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா, இப்போ கிட்ட மாட்டினா அப்படித்தான். எந்த வார்த்தை சொன்னாலும் அதுல இருந்து ஒரு பாட்டை போடுவா, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
எங்கே எனது ராமன்?
ரிங்கு போகுது, போன் எடுக்காம என்னதான் செய்வாளோ?
ஹலோ, ஆ சொல்லுமா, என்ன செய்கிற?
என்ன செய்யற போன் எடுக்காம?
அதான் எடுத்துட்டேல்ல, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வந்து எடுக்கக்குள்ள என்ன அவசரமா? ஒரு ரிங்கு விட்டோன்னே எடுத்துட முடியுமா?
என்ன செய்யற?
இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு செய்யணும், மத்தியானத்துக்கு சமையல் பண்ணணும்.
ஏன் காலையில சமையல் பண்ணிட்டு போயில? தம்பி சாப்பாடு கொண்டு போயிருக்கும்ல.
இன்னைக்கு லீவில் அவருக்கு, வேலைக்கு போகல, வீட்டில் தானே இருக்காரு.
அப்படியா? அப்புறம் காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் இட்லி கார சட்னி வச்சுட்டு கொஞ்சோண்டு சிறுபருப்பு போட்டு சாம்பார் வச்சோம், டிஃபன் சாம்பார்.
அப்படியாக்கா? எங்க மாமியாவ?
அத்தை அங்கே ஏதோ பின்னாடியெல்லாம் கூட்டி அழிக்கிட்டு இருக்காங்க. அந்த பின்னாடி இடம் பூரா செடி முளைச்சி போய் கிடக்கல, அதெல்லாம் எடுத்து செடியெல்லாம் பிச்சு போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, ஒன்று அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டணும், அப்படி இல்லாட்டினா அங்கிட்டு விற்றுப்புட்டு கூட ஒரு காரு கீருன்னு சொல்லி எனத்தனாலும் வாங்கணும். ஒன்றும் இல்லாமல் அது இடத்துக்கு செடி முளைக்க அப்புறம் அதை பிச்சு போட, அதை செடி முளைக்க அப்புறம் பிச்சு போடுறது தேவையா?
ஏம்மா, ஒரு இடத்த போய் விற்க முடியுமா? இப்போ இடத்துக்குலாம் விலை கூட்டிக்கிட்டு கிடக்கு, அதை போய் விற்று கார் வாங்க சொல்கிற? காரில் போடுற காசு வேஸ்ட்டு, ஒன்றுத்துக்கும் ஆகாது. கார் நீ எத்தனை லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் திரும்ப அந்த விலைக்கு விற்க முடியாது தெரியுமா? இடம் இருக்க இருக்க விலை கூடும், அதை போய் விற்க சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னத்த கூடுது? அப்போ வீட்டை கட்ட வேண்டியதானே? ஊர் ஜனங்கள்லாம் வீடு வாசல் கட்டுது, செய்யுது, காரு வாங்குது, நகை நட்டு எடுக்குது. நீங்கள் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறீங்க, அப்படியே தான் இருக்கீங்க. ஒரு கார் இருந்தால் ஒன்றுக்கு மற்ற கழுதையெல்லாம் காரில் வந்து இறங்குதுங்க. ஒரு காரை வாங்குறீங்க.
இப்போ என்ன பிரச்சனை? யார் கார் வாங்கினது? இப்போ எனத்துக்கு தேவையில்லாமல் பேசி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமாம், உனக்கு எதை சொன்னாலும் டென்ஷன் ஆயிருந்தனால என்ன சொல்கிற எது சொல்கிறேன்னு கேட்க மாட்டேன். ஒரு நான் காரு வேறு வாங்கிக்கிறேன் இந்த காலத்தில். இந்த காலத்தில் ஒன்றுக்கு மற்றதெல்லாம் காரில் வந்து இறங்கிட்டே இருக்கு. நீங்கள் என்னடானா அதை செய்ய மாட்டேங்கிறீங்க.
ஐயா, என்ன பிரச்சனை உனக்கு? இப்போ என்ன சொல்ல வர நீ? இப்போ எங்களுக்கு கார் இப்போ தேவையில்லை, நாங்கள் வாங்கலை.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்கால்ல, அந்த சுளுப்பி, இந்த கருவாச்சி, அவன் மக முட்டைக்கண்ணி, அவெல்லாம் பாரு உனைய காட்டிலும் கம்மியாக தான் படித்தா. படிச்சுட்டு கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்தனால இப்போ நம்மவும் அந்த காரில் இறங்குற இன்னைக்கெல்லாம் புது காரு, அப்படியே பச்சை பசேன்ட்டு ஒரு காரு. பத்தாவதுக்கு அவெல்லாம் நல்ல துணிமணி போட்டு நான் பார்த்தது இல்லை. பட்டு சேலை அப்படி சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக பட்டு சேலை என்ன, நகை நட்டு என்ன, கையில் ஒரு குழந்தை என்ன, எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி வந்து இறங்குறா. அப்படியே அந்த கருவாச்சி பெருமையாக கூட்டு ஓடுறா வீட்டுக்குள்ளே தெரியுமா? நாலு பேர் கண்ணு விட்டு போயிரும்னு. அப்படி இருக்காளுங்க ஊர் உலகத்தில், அப்படி பொழைக்கிறாளுங்க பிள்ளைங்க விவரமா.
ஏம்மா இப்போ எனத்துக்கு மணி தேவையில்லாம வாயில வகுத்துல அடிச்சுக்கிற? அடுத்தவங்க ஒன்று வாங்கினாங்கன்னா ஃபர்ஸ்ட் பொறாம போகிறத நிப்பாட்டு நீ, சரியா? அவங்க வீட்டுக்கு அவங்க வராங்க, அவங்க பிள்ளைய வராங்க, அவங்க கார் தேவைப்படுதா அவங்களுக்கு வாங்குறாங்க. எங்களுக்கு இப்போ தேவைப்படல, நாங்கள் வாங்கலை. எங்கள் வீட்டில் எல்லாம் இருக்குது, எங்கள் வீட்டில் எதுவும் இல்லாமல் எல்லாம் கிடையாது, புரியுதா? கார் மட்டும்தான் இல்லை, அது எங்களுக்கு தேவைப்படுறப்ப நாங்கள் வாங்கிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு அடுத்தவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அதை பார்த்து பொறாமப்படுறத நிப்பாட்டு நீ முதல்ல, புரியுதா? எப்போ நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறோமோ அடுத்து நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, நம்மளால அடுத்த நாளைக்கு யோசிக்கவே முடியாது. அதை உனக்கு எத்தனை வருஷம் புரியவே மாட்டேனுது. நீ ஏதோ பண்ணிட்டு போ, என்னைய பிடிச்சி ஏற்றி விட்டு எடுத்துற தேவையில்லாம.
ஆமா, உனக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது. ஒரு பெத்த தாயோ நல்லது உள்ளது சொன்னா கேட்க மாட்டேன். எது சொன்னாலும் காது கொடுத்து எது திருத்தம் பேசுற. நீ பெரிய பொம்பளை ஆயிட்டேல, அதனால சொல்றதே கேட்க மாட்டேன். இடத்துக்கு சொல்றேன், ஊர் ஓரத்துல பிள்ளை எவ்வளவு தெளிவா பொழைக்கிற ஆளுக தெரியுமா? நகைக்கு மேல நகை சேர்க்கிற ஆளுக, ஒரு காரை வாங்குற ஆளுக, வீடு வாசலை கட்டுற ஆளுக. நீங்க உங்க என்னதையும் செய்றீங்களோ தெரியல. உங்க மாமியா காட்டுல வரலாம வருது, அவங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, எல்லாம் இருக்கு, மாடு ஒன்று வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு வீடு வாசல் கட்ட மாட்டேன்றீங்க. அந்த வீடு உன்னை கட்டி கொடுக்கும்போது இருந்த மாதிரியே அப்படியே தான் இருக்கு. ஒரு கார் கண்ணி வாங்கல, ஒன்றும் இல்லை. அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த ட்ரீட்மெண்ட்டை பாருங்கன்னா அதையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த குழந்தையும் தள்ளி போய்கிட்டே இருக்கு. எதுனாலும் செய்கிறீங்களா? எனத்தினாலும் சொன்னா மட்டும் முனியில வந்துடுற.
ஏம்மா நீ பேசாம இருக்கியா? தேவையில்லாம டென்ஷன் பண்ணி விடாத எங்களை, சும்மா இரு. எங்களுக்கு தெரியும் எப்பப்ப எதாவது வாங்கணும் எல்லாம் செய்யணும்னு சொல்லி. உன்னை கேட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போட்டுருக்கோம் நாங்கள், எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நீ பேசாம விட்டு இரு அங்கிட்டு. ஏம்மா தேவையில்லாம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாதம்மா, அந்த மாதிரி படக்கூடாதும்மா. அது சொன்னா உனக்கு புரிய மாட்டேனுது. நம்ம கடவுள் எல்லாம் கொடுத்துருக்காரு, நம்ம நல்லா இருக்கோம்னு நினை, இன்னும் நல்லாவே இருப்போம். அதை விட்டுட்டு ஐயோ அவ வாங்கிட்டாளே, ஐயோ அதை பிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்பட்டு கிடக்காத. சொல்றதை சொல்றேன், கேட்டா கேளு, கேட்காட்டினா போ. அந்த அத்தை தெரிஞ்சுதானே பொண்ணை கொடுத்தாங்க. அவ வந்து பொண்ணு சின்ன பொண்ணு, அவங்க வீட்டுக்காரர் வந்து வயசானவர் மாதிரி இருக்கிறாரு, மண்டை கல்யாணத்தை முடியல அவருக்கு. வசதி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே அவங்க பொண்ணை கொடுத்தாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நீ கொடுப்பியா? வசதி இருந்தா போதுமா? மாப்பிள்ளை நல்லா இருக்க வேண்டாமா?
ஆமா, இப்ப மாப்பிள்ளை நல்லா இருந்து என்னத்தனால என்ன செய்ய போகுது? அழகா சோறு ஓட போகுது. இப்ப நான் சொட்ட மாட்டேன் இருந்தாலும் இப்ப நல்லா தானே இருக்கேன், அவனுக்கு என்ன? அதெல்லாம் இப்பெல்லாம் வந்துருந்தியா? அன்னைக்கு டிப்பு டாப்பா ட்ரெஸ் பண்ணி டை கட்டி நல்லாத்தான் இருந்தியா. அதை என்ன செய்ய போகுது? அழகு சோறா ஓடும். நாலு காசு இருந்தாலும் நாலு பேர் மதிப்பாக.
உனக்கு காசு தான் முக்கியம், எனக்கு அப்படி இல்லை. அதுக்காண்டி வசதியான மாப்பிள்ளலாம் கிழவனை கட்டிக்கு போக சொல்றியா நீ? பேசாம வேலையை பாரு. எங்களை வந்து சும்மா தேவையில்லாம கண்டதெல்லாம் சொல்லி டென்ஷன் பண்ணாதம்மா நீ. சரி
ஆத்தே, நான் எதுவும் சொல்லத்தே, நீங்க என்னமோ செய்யுங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உனக்கெல்லாம் போய் சொல்றேன் பாத்தியா, என்ன செருப்பு கொண்டு அடிக்கணும். நான் வைக்கிறேன்.
வச்சிருச்சா? இந்த அம்மாவோட இப்படித்தேன் போனை போட்டு விழுந்துற மாதிரியே பேசும். கடைசியில் ஏதாவது ஒன்று டென்ஷன் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு போயிடும். அது வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இங்கே உட்காந்து டென்ஷன் ஆகிட்டு உட்காந்துக்க வேண்டியது.
இந்த பாப்பா இந்த ரிமோட் எடுத்து எங்கே தான் வைக்குமோ தெரியல. ஒரு டிவி பார்க்க முடியுதா? வேலையை முடிச்சுட்டு நிம்மதியாக உட்காந்து. இந்த பழைய டிவினா நம்ம வாட்டுக்கு இஷ்டத்துக்கு போட்டுக்குருவோம். இந்த டிவியில் ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது. என்னமோ கட்டம் கட்டமாக வருது. அதுக்குள்ளே ஒய் அதை என்னென்னமோ போட சொல்கிறாங்க. இதை போட்டு டிவி பார்க்கும்போதும் போதும் போதுன்னு ஆயிடுது. எப்பா இதான் நமக்கு செட் ஆகாது. நமக்கெல்லாம் அந்த பழைய காலத்தில் மாதிரி கேபிளை மாட்டி விட்டா ரிமோட்டை வச்சுக்கிட்டு அமுக்கணுன்னே அப்படியே வரும் பாரு, சேனலை மட்டும் மாற்றுற மாதிரி. அப்படி இருந்தால் தான் நமக்கு படம் பார்க்க முடியும். இது என்னமோ வச்சுருக்காங்களாம் டிவி, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது தெரியவும் மாட்டேங்குது. ஒரு டிவிக்கு 72 ரிமோட்டா? ஆ?
இந்த நாய் பக்கி எதுக்கு இப்படி கத்தி கிடக்கு? வபு வபு வபுன்னு பகலிலையும் கத்துது, ராத்திரிலையும் கத்துது. ஒரு அரைச்சத்தம் புறச்சத்தம் கேட்க முடியுதா? எப்பா வசதி வந்தாலும் தொல்லதேன் போல. பழமையான வாழ்க்கை தான் நல்லா இருக்கும் போல இருக்குது. பாரு, இப்போ என்னமோ அட்வான்ஸாக டிவி வாங்கி வச்சு விட்டாங்க. அந்த டிவியை நமக்கு போட தெரியல இந்த பிள்ளைகள் எல்லாத்தி. என்னத்தான் வசதி அனுபவிக்கவும் முடிய மாட்டேங்குது வசதியை. ஒரு காலத்தில் காலனி வீட்டில் இருப்போம், நல்லா இருக்கும். வரிசையாக வீடு. சாயந்தரம் ஆனால் எல்லாம் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு கதை அடிச்சு கிடப்போம். நல்லா வெளியில் சோத்தை போட்டு உட்காந்து திண்டமா வச்சமாண்டு அதுவும் நல்லாத்தே இருக்கும், சூப்பராகவும். இப்போ பாரு, தனியாக ஒரு வீட்டை கட்டிப்பிட்டு வந்துட்டோம். இந்த இம்மந்தண்டி வீட்டை கட்டவும் வெளில போய் உட்காரவும் முடியல, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரோட உட்காந்து பேசவும் முடியல. இது வெறுப்பாத்தே இருக்குது. வசதி வேணும் வசதி வேணும்னு அடிச்சுக்கிறோம். வசதி வந்தால் அந்த வசதியும் நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியலையே. என்னதான் இருந்தாலும் எளிமையாக இருக்கிற வாழ்க்கை ஒரு சந்தோஷமாகத்தே இருந்துச்சு. ம் ம்.
என்ன அம்சா, எத்தனை நாடகம் போயிருக்கு, இன்னும் எத்தனை நாடகம் இருக்கு?
ஆட நீங்கள் வேற ஏங்க அங்கிட்டு சும்மா போங்க அங்கிட்டு. நீங்கள் ஓட்டுக்கிறீங்க டிவியை, உங்கள் பிள்ளைய ஓட்டுக்கிறது டிவியை. எனக்கு எங்கே அதை போட தெரியுது? இந்த அவனை போட்டு விட்றானா அவன் என்னமோ கொஞ்சிக்கிட்டு இந்த விளையாட போயிட்டியான் அங்கிட்டவும் மாடியில் போய் விளையாண்டு கிடக்காங்க. அந்த டிவியை போட தெரியாமல் தான் நானே முழிச்சு கிடைக்கேன். 3 ரிமோட் வச்சுருக்காங்க, எந்த ரிமோட்டில் போடுறதுன்னே தெரியலை.
நீ தானே அந்த சின்ன வீட்டுல இருக்கிறப்போ எனக்கு பெரிய வீடு வேணும் பெரிய வீடு வேணும் வசதி வேணும் வாய்ப்பு வேணும்னா, இப்ப டிவியை போட தெரியலன்ற. வசதி இல்லாட்டினாலும் புலம்புறீங்க பொம்பளைங்க, வசதி இருந்தாலும் புலம்புறீங்க. என்னதாண்டி உங்களுக்கு பிரச்சனை?
ஆ நீங்கள் அதுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும் கொஞ்சம் நாளும். உங்கள் இஷ்டத்துக்கு வாங்கி வச்சுக்கிறீங்க, நீங்களாக போட்டு உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் பார்த்துக்கிறீங்க. எனக்கு உட்கார வச்சு சொல்லி கொடுக்கணும்ல, அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஏண்டி உனக்கு 8 குத்துக்கு சின்ன பிள்ளைய நம்ம பிள்ளைங்க டிவி போட்டு பாக்குது, உனக்கு போட தெரியல. நீ ஒரு மக்கு, உன்னைய மக்க கொண்டு வந்து ஏந்தல கட்டி வச்சுட்டாங்க. இல்லாட்டினா நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
ம் ம். இவரை மானாமதுரையில் கேட்டாக, மன்னார்குடியில் கேட்டாக, கடைசியில் ஏன் தலையில் கட்டி வச்சுட்டாக. பேசுகிறாரு வரு பேச்சு. ம் ம். நெட்ட மரம் கணக்கு இருந்தீங்க. நான் அன்னைக்கே யோசித்தேன், நம்ம வளர்த்திக்கு இந்த ஆள் வளர்த்திக்கு எப்படி செட் ஆகும்ண்டு. இருந்தாலும் மாப்பிள்ளை நல்லா வேலை பார்க்குறாருன்னு சொன்னாங்களா, அதனால தான் போனால் போது உங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு என்ன பேச்சு பேசுகிறீங்க பாருங்க.
யாருமா மேடம், நீங்க எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்களா? ம் ம். கல்யாணத்தன்னைக்கு பார்த்தா என் இடுப்புக்கே இருந்த, ஏதோ இப்ப நல்ல சோறு சாப்பிட்டு வளர்ந்து கொஞ்சம் அப்படியே இடுப்பு கொஞ்சம் தாண்டி இருக்க மேல. இவளுக்கு பேச்ச பத்தியா, எகத்தாளத்தை பத்தியா, லொல்ல பத்தியா?
சரி அதெல்லாம் விடுங்க. நம்ம மொதல் குடியிருந்தோம்ல வாடகை வீட்டில், அவங்க தான் ஃபோன் போட்டாக. அங்கே எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்களாம், பாத யாத்திரை போகிறாங்களாம். நான் போயிட்டு வரட்டுமா?
அதானே உண்மை சொன்னா அப்படி பேச்ச மாத்திருவா. என் பொண்டாட்டி பயங்கரமான ஆளாச்சே.
அட விடுங்க, நீங்கள் வேற சும்மா விளாண்டுக்கிட்டு. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். பாத யாத்திரை போகிறாங்களா எல்லாரும், நான் போயிட்டு வரட்டுமா?
உன்னோட பூ போன்ற கால்கள் நடந்தா எதுக்குமா ஆகும் மகாராணி? புண்ணா போயிடாது. உன்னால எப்படி செல்லம் பாத யாத்திரையில நடக்க முடியும்?
ஏமாமா உங்களுக்கு என் மேலே அம்புட்டு பாசமா?
ம் ம். பாசம் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. நீ போயிட்டு வந்துருவ, இருக்க மாட்டாப்புல எல்லாருக்கும் நீ ஜாலியா சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு கை வலிக்குது, கால் வலிக்குது, மண்டை வலிக்குதுன்னுவ. உனக்கு கை கால் அமைக்க விடணும், வீட்டு வேலையை பூரா நான் தான் பார்க்கணும், வேலைக்கும் போயிட்டு வரணும், வீட்டுல வேலையும் பார்க்கணும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும். இத்தனை வேலை யார் செய்யறது? நானும் ஏமா அந்த கொக்கா?
என்னங்க, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலை.
இல்ல செல்லம், உன் மேல பாசம் இல்லாமயே அந்த அளவுக்கு நான் சொல்றேன். உன் மென்மையான கால்கள் செப்பல் போடாம நடந்தா என்னத்துக்காகும் சொல்லு பார்க்கலாம். என் மனசு தாங்குமா? வேண்டாம் செல்லம், அவங்களாம் போயிட்டு வரட்டும். நீ ஏன், உனக்கு என்ன பழனிக்கு போகணும் அவ்வளவுதானே? நம்ம கார் இருக்கு, லீவ் அன்னைக்கு போயிட்டு வருவோம் ஜாலியா.
இல்லைங்க, எல்லார் கூடயும் ஜாலியாக போயிட்டு வர்றது எப்படி இருக்கும்? காரில் நம்மளாக போகிறது எப்படி இருக்கும்? நான் போயிட்டு வரேனே, பிள்ளைங்கள பார்த்துக்கோங்களேன்.
அதான் நீ முடிவெடுத்துட்டியே, அப்புறம் என்னத்த என்கிட்ட கேட்குற? ஒன்றும் தெரியாத மாதிரி பர்மிஷன் கேட்குற மாதிரி.
என்னங்க டக்குன்னு எந்திரிச்சிட்டிங்க?
இதுக்கப்புறம் பேசி பிரயோஜனம் இல்லை. நீ முடிவெடுத்துட்டு வந்து சொன்னதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? என்னமோ பண்ணு, உன் இஷ்டம்.
ஹலோ, நான் உங்ககிட்ட இப்போ பர்மிஷனா கேட்டேன்? நான் போகவா வேணாமாண்டு? நான் போகையில் பாத யாத்திரை போயிடுவேன், வரையில் எல்லாரும் வந்து பஸ் பிடிச்சி வந்துடணுமா? என்னாலலாம் பாத யாத்திரை போயிட்டு பஸ் பிடிச்செல்லாம் வர முடியாது. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு ரீச் ஆனோன்னே சொல்லுவேன். அங்கே ஒரு நாள் தங்குவாங்களாம், மறுநாள் தான் பஸ் பிடிச்சி வருவாங்களாம். நீங்கள் என்ன செய்யுங்க, நான் ஃபோன் பண்ணோன்னே கார் எடுத்து வந்து சேருங்க, புரியுதா? உங்ககிட்ட நான் வந்து ஆர்டர் தான் போட்டேன், அனுமதி ஒன்றும் வாங்கலை. ம் ம் நினப்பத்தையும் பொழப்ப கிடத்துச்சேன். வாயை முடுங்க, வாய்க்குள்ளே ஈ போயிட போகுது.
அடிப்பாவி, உன்னோட சூசகம் தெரியாம நான் இம்புட்டு நேரமா உட்காந்துக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேனே.
அதுக்குத்தான் ஆள் மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாது, மூளையும் பெருசாக இருக்கணும். ஆள் வளரணும், அறிவு வளரணும்.